வணக்கம் மக்களே. திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி. ஆனால் ஜெயிக்க போகிறது எடப்பாடி தான். திமுக ஓட்டை பிரிக்கும் விஜயும் ஆட்சி அமைக்க மாட்டார். விஜயிடம் வாக்குகளை பறிகொடுக்கும் திமுகவும் ஆட்சி அமைக்காது. நூலிழையில் ஆட்சி அமைக்கிறது அதிமுக. லேட்டஸ்ட் கருத்து கணிப்பால் வந்த பரபரப்பான தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் தற்போது ஒரு மாபெரும் போர்க்களமாக மாறியுள்ளது. சமீபத்தில் வெளியாகியுள்ள பல்வேறு கருத்து கணிப்புகள் மற்றும் அரசியல் ஆய்வுகளின்படி வரவிருக்கும் தேர்தலில் ஆளும் திமுகவுக்கும் புதிதாக களம் கண்டுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையேதான் நேரடி போட்டி நிலவும் என தெரிகிறது. இருந்தாலும் இந்த இருமுனை போட்டியின் இறுதியில் யாரும் எதிர்பாராத விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர அதிக வாய்ப்புள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகி உள்ளது. தற்போதைய அரசியல் சூழலில் திமுகவின் வாக்கு வங்கியில் நடிகர் விஜய் ஒரு பெரிய ஓட்டையை போடுவார் என்றும் கணிக்கப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்கள், முதன்முறை வாக்காளர்கள், பெண்கள் மற்றும் ஆளும் கட்சி மீது அதிருப்தியில் உள்ளவர்களின் வாக்குகளை நடிகர் விஜய் அதிக அளவில் ஈர்ப்பார் என்றும், திமுக கூட்டணி கட்சிகளின் வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சிகளின் வாக்குகளையும் சூறையாடுகிறார். இவ்வாறு திமுகவின் வாக்குகள் அதன் கூட்டணி கட்சிகளின் வாக்குகள் பிரியும் போது அது மறைமுகமாக அதிமுகவிற்கு சாதகமாக அமையும். நடிகர் விஜய் ஒருபுறம் திமுக வாக்குகளை பிரிப்பதாலும் மறுபுறம் திமுக தனது பலத்தை விஜயிடம் பறிகொடுப்பதாலும் இரு கட்சிகளுமே பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெறுவதில் சிக்கல் ஏற்படும் என்றும் கூறியுள்ளார். அதிமுகவை பொறுத்தவரைக்கும் அதன் பாரம்பரிய வாக்கு வங்கி சிதையாமல் அப்படியே இருப்பதாக கருதப்படுகிறது. திமுக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டு வாக்குகளை சிதறடிக்கும் போது அதிமுக தனது பலமான கூட்டணி கட்டமைப்பு மற்றும் தேர்தல் மேலாண்மை மூலம் அமைதியாக முன்னேறும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி ஆளும் கட்சியின் மீதான அதிருப்தி அலை மற்றும் விஜயால் ஏற்படும் வாக்கு சிதறல் ஆகியவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நூலிழையில் பெரும்பான்மையான வெற்றியை பிடித்து ஆட்சி அமைக்க முடியும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இறுதியாக 2026 தேர்தல் என்பது வெறும் ஒரு ஆட்சி மாற்றம் மட்டுமல்லாமல் அது தமிழக அரசியலில் ஒரு புது துருவத்தை உருவாக்கும் தேர்தலாகும். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக பதவி ஏற்பாரா அல்லது கருத்து கணிப்புகளை தவிடு பொடியாக்கி திமுகவோ அல்லது தவெகவோ சாதனை படைக்குமா என்பது இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். எது எப்படியோ தற்போதைய நிலவரப்படி அதிமுக முகாமில் உற்சாகமும் மற்ற இரு முகாம்களிலும் கடும் சவாலும் நிலவுவது மட்டும் உறுதி என்று தெரிய வருகிறது. மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.